السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் நம் அனைவர்கள் மீதும் கடமையாக்கப்பட்ட புனிதமிக்க ஜும்ஆ தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே பங்கேற்று இருக்கிறோம். இந்த அழகான தருணத்தில் அல்லாஹுவின் ஸலவாத்தும் ரஹ்மத்தும் வற்றா பெருங்கருணையும் அழகிய முன்மாதிரியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரங்கள் ஆகியவற்றை தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவர்கள் மீதும் நிலவட்டமாக என்ற பிரார்த்தனையோடும் இந்த ஜும்ஆவினுடைய குதுபாவிலே நிகழ்த்தப்படுகின்ற மார்க்க உரை நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மாற்றமே வறுமை வெற்றிக்கு அடித்தளமாக அமைவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடும் சில தகவல்களை உங்களுக்கு மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் அல்லாஹுவினுடைய பரக்கத்து நிறைந்த அவனுடைய ரஹ்மத்து நிறைந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் அடையவிருக்கின்றோம். அந்த ரமலான் மாதத்தை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய அறிவுரைகளிலும் ஏராளமான சிறப்புகளை நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அதிலே அந்த ரமலான் மாதத்திலே குறிப்பாக மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பது அதிகமானதாக இருக்கிறது. அந்த ஒரு இரவிற்கு மட்டும் ரமலானின் சிறப்பு கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ரமலான் மாதத்தை பொறுத்தளவிற்கு ஒவ்வொரு இரவிலும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. முஸ்னத் அஹ்மது என்கின்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரமலான் மாதத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்களை அழைத்து சொல்கிறார்கள், கத் ஜாஅக்கும் ஷஹ்ரு ரமலான், இதோ ரமலான் மாதம் உங்களிடத்தில் வரப்போகிறது. இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா? துஃபத்தஹு அப்வாபல் ஜன்னா, அதிலே சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. துகல்லகு அப்வாபன் நார், அதிலே நரகத்தினுடைய வாசல்கள் எல்லாம் மூடப்படுகின்றன. வதுஸஃபது அஷயாத்தின், அந்த ரமலான் மாதத்திலே ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அது என்ன செய்தி என்றால், முனாதி குல்ல லைலத்தின், அந்த ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு இரவிலுமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சில அறிவிப்பாளர்கள் வருகிறார்கள். இந்த மக்களிடத்திலே சில அறிவிப்புகளை செய்கிறார்கள். என்ன அறிவிப்பு என்று சொன்னால், யா பாகியல் கைர், ரமலான் மாதம் அல்லாத மற்ற காலங்களில் நன்மையை செய்யக்கூடியவர்களை. இப்ப ரமலான் மாதம் சமுதாயத்துல பார்க்கிறவங்க ரமலான் மாதத்துல மட்டும்தான் பள்ளியோடு தொடர்பு கொண்ட சில பேர் இருப்பாங்க. ரமலான் மாதத்தில் மட்டும்தான் தீமையை விட்டு விலகக்கூடியவர்களாக பல நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக மக்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த அறிவிப்பாளர்கள், அந்த மாணவர்கள் எப்படி மக்களை அழைக்கின்றார்கள் என்று சொன்னால், யா பாகியல் கைர், ரமலான் மாதம் அல்லாத ஏனைய காலங்களிலும் நன்மையை செய்யக்கூடியவர்களே, ஹலு, இந்த ரமலானில் நீங்கள் நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஒரு வாசகம் என்று பாருங்கள். ஒவ்வொரு நாள் இரவும் அல்லாஹ் இந்த அறிவிப்பை தன்னுடைய வானவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்கிறான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், யா பாகியல் ஷர், ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் பாவங்களை செய்யக்கூடியவர்களே, அக்சிர், இந்த ரமலானிலே உங்களுடைய பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். அப்ப எப்படிப்பட்ட ஒரு மாதம்? அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்கக்கூடிய ஒரு மாதம், அல்லாஹ்வுடைய ரஹமத்து பொழியக்கூடிய ஒரு மாதம். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்தை நோக்கி நாம் விரைந்து செல்வதற்குரிய வாசல்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதத்திலே அல்லாஹ் நம்மை எப்படி அழைக்கிறான் என்று பாருங்கள். சாதாரணமாக குறைவாக அதிகமான நன்மைகளை செய்யாமல் ஒரு அளவிற்கு நன்மையை செய்வதற்கு நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த ரமலானிலே நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ரமலானில் நீங்கள் அதிகப்படுத்திக் கொண்டால் அல்லாஹ்வும் உங்களுக்கு அதிகமானவற்றை உங்களுக்கு தருகிறார். எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ்வினுடைய ஒரு அருளை பாருங்கள். ரஹ்மான் அளவற்ற அருளாளன் என்று அவனை சொல்வதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் எப்படி அணுகுகிறான் தெரியுமா? ஒரு மனிதன் அவன் ஆதம் என்கின்ற ஆதமுடைய மகன் என்ற அடிப்படையில், மனிதன் என்ற அடிப்படையில் அவன் பாவங்களையும் செய்கிறான், தன்னால் முடிந்த அளவிற்கு நன்மைகளையும் செய்கிறான். அப்படி நன்மைகளையும் பாவங்களையும் அவன் கலந்து செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த மனிதனை எப்படி அணுகுகிறான் என்று சொன்னால், என்னுடைய அடியான் ஒரு நன்மையான காரியத்தை செய்வதற்கு நினைக்கிறான், ஆனால் அந்த நன்மையை அவன் செய்யவில்லை. அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு பிரதிபலனை அந்த மனிதனுக்கு வழங்குகிறான் என்றால், அந்த நன்மையை செய்வதற்கு நீ நிய்யத்து வைத்தாய், ஆனால் செய்யவில்லையா, கவலைப்படாதே, நீ நினைத்தாயே அதற்காகவே உனக்கு முழுமையான ஒரு நன்மையை நான் தருகிறேன். நான் 5000 ரூபாய் சதக்கா செய்ய வேண்டும் என்று நான் எண்ணிக்கொள்கிறேன், ஆனால் அதை நான் நடைமுறைப்படுத்தவில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு பிரதிபலனை எனக்கு வழங்குகிறான் என்றால், நான் அந்த 5000 ரூபாயை சதக்கா செய்வதற்கு நினைத்தேனே, அதற்கு அந்த சதக்காவினுடைய நன்மை அல்லாஹ் எனக்கு கொடுத்து விடுகிறான். அதே போன்று நான் தினந்தோறும் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக இரவு தொழுகையை தொழ வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் வேலை பளுவின் காரணமாக தாமதமாக வருகின்றோம், உடல் சோர்வின் காரணமாக தொழ முடியாமல் உறங்கி விடுகின்றோமா? தொழாவிட்டாலும் பரவாயில்லை, தொழுவதற்காக நிய்யத்து வைத்தாயே அதற்கு நான் உனக்கு முழுமையான கூலியை தருகிறேன் என்று நிய்யத்தின் அடிப்படையில் அல்லாஹ் முழுமையாக கூலியை வழங்கி விடுகிறான். அதே நேரத்தில் ஒரு அடியான் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், அந்த காரியத்தை அவன் செய்தும் முடித்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அணுகுமுறையை பாருங்கள். அவன் நினைத்து அதை செய்து முடித்ததனுடைய விளைவாக அல்லாஹ் அவனுக்கு அடிப்படையாகவே 10 மடங்கு நன்மையை அல்லாஹ் தருகிறான். 10 மடங்கு நன்மை அவனுடைய உள்ளத்தினுடைய இஹ்லாஸை வைத்து அவன் எந்த அளவிற்கு மன தூய்மையோடு அதை செய்கிறான் என்பதை வைத்து அல்லாஹ் 200 மடங்கு வரைக்கும் உயர்த்தி தருகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இது நன்மையை குறித்து அல்லாஹ் அணுகுகிறான். அதே நேரத்தில் தீமையான விஷயத்தை பாருங்கள்.
ஒரு மனிதன் ஒரு தீமையான காரியத்தை உள்ளத்தில் எண்ணுகிறான், இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் அல்லாஹுவை அஞ்சி அந்த தீமையை செய்யாமல் அவன் விட்டு அதை விட்டு விலகி விடுகிறான் என்று சொன்னால், அந்த மனதோடு அவன் போராடுகிறானே, ஷைத்தானோடு போராடி இப்லீஸோடு போராடி அந்த தீமையை விட்டு அவன் வெளிவந்து அதிலிருந்து அவன் தன்னை பாதுகாத்துக் கொண்டானே, அதற்காக அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுகிறான். எவ்வளவு பெரிய ஒரு அருள் என்று பாருங்கள். இது ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலேயே அதே நேரத்தில் நாம் ஒரு உள்ளத்தில் ஒரு தவறான ஒரு செயலை எண்ணி அந்த தவறை நாம் மனிதன் என்ற அடிப்படையில் செய்தும் விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மைக்கு எப்படி 10 முதல் 200 மடங்கு உயர்த்தி தருகிறானோ அதே போன்று தீமையை அல்லாஹ் அணுகுவது கிடையாது. மனிதன் என்ற அடிப்படையில் நான் உனக்கு கொடுத்த பலவீனத்தின் அடிப்படையில் இந்த தவறை செய்து விட்டாயா, அல்லாஹ் எப்படி கருணை காட்டுகிறான் என்றால், நீ தீமையை செய்துவிட்டால் அதற்கான ஒரே ஒரு தீமையை மட்டும் நான் எழுதுகிறேன், இதை தாண்டி வேறு எதையும் நான் எழுதப் போவது கிடையாது என்று அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிவித்துக் கொடுக்கிறார்கள். இந்த ரமலான் அல்லாத பொதுவான காலங்களிலேயே அல்லாஹ்வுடைய அணுகுமுறை எப்படி என்றால், அல்லாஹ்வினுடைய ரஹமத்து நிறைந்த ரமலான் மாதத்தை நினைத்து பாருங்கள். பொதுவாக நாம் மற்ற காலங்களில் செய்யக்கூடிய அமல்களின் நன்மைகளை விட இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் 10 மடங்கு, 10 மடங்கிலிருந்து 200 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கிறார். அப்ப அந்த அடிப்படையில் இந்த ரமலான் மாதத்துல ஒவ்வொரு இரவும் நமக்கு அன்பான அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. நன்மைகளை செய்யுங்கள், நன்மைகளை செய்யுங்கள் என்று நிறைய அழைப்பு நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த அழைப்பை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறோம்? இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாம் எப்படி செயல்பட போகிறோம்? இந்த ரமலானை நாம் எப்படி கழிக்கப் போகிறோம் என்பதையெல்லாம் நாம் சில வடிவங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? ரமலான் மாதத்தினுடைய நோக்கம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, உங்களுக்கு நோன்பை நாம் கடமையாக்க இருக்கின்றோமையானால் லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இரையச்சவாதியாக மாற வேண்டும் என்பதற்காக. அப்ப இரையச்சத்தை வளர்த்துக் கொள்வதற்காக ஒரு தனி மனிதனுடைய ஒரு பயிற்சியாக, அந்த பயிற்சி காலமாக தான் அல்லாஹ் இந்த ரமலானை வைத்திருக்கிறான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது நோக்கம் என்ன தெரியுமா? நாம் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது நோக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் அதை தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். இந்த ஜும்மாவினுடைய மெம்பரிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் கால் எடுத்து வைக்கும் பொழுது, மலக்குமார்கள் ஒரு காலை எடுத்து வைக்கும் பொழுது ஆமீன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இரண்டாவது காலை எடுத்து வைக்கிறார்கள், ஆமீன் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது முறையும் அதே போன்று சொல்கிறார்கள். இப்ப சஹாபாக்கள் தான் புதுசா பார்த்துட்டு இந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க செய்யாத ஒரு காரியத்தை திடீர்னு செய்யறாங்களே என்ன அப்படின்னு அதுக்கான விளக்கத்தை கேட்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு மெம்பர் படியிலும் கால் எடுத்து வைக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சில பிரார்த்தனைகளை செஞ்சிருக்கிறார். அந்த பிரார்த்தனை நிராகரிக்கப்பட வேண்டிய பிரார்த்தனை கிடையாது. கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட வேண்டிய ஒரு பிரார்த்தனை என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அந்த பிரார்த்தனையினுடைய கருத்தை உள்வாங்கி அதை ஆமோதிக்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நான் ஒவ்வொரு முறை கால் எடுத்து வைக்கும் பொழுதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்தார்கள் தெரியுமா? அந்த மூன்று பிரார்த்தனைகளை சொல்கிறார்கள். அதில் ஒன்றை பாருங்கள். ஒரு மனிதன் ரமலான் மாதத்தை அடைகிறான். ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்தை அவன் கடந்து செல்லும் பொழுது எவனுடைய பாவம் மன்னிக்கப்படவில்லையோ, ரமலானில் இப்படி போயிட்டு வெளியே வரணும் வைங்க, நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம வெளியே வரணும், ஃபில்டர் ஆகி வெளியே வரணும். யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமலானுக்கு முன்பாக அவனுடைய ஏடுகளில் என்ன பாவங்கள் எழுதப்பட்டிருந்ததோ அதே பாவத்தோடு அவன் ரமலானை கடந்து செல்வானேயானால் மறுமையில் அவன் இறைவனை சந்திக்கும் பொழுது அவனுடைய மூக்கு மன்னிக்கப்பட்டும், அவன் தோல்வியை சந்திக்கட்டும், நரகத்திற்கு இரையாகட்டும் என்ற பொருளோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அதை ஆமோதிக்கிறார்கள். அப்ப இந்த நபிமொழியின் மூலமாக நமக்கு என்ன பாடம்? ரமலான் மாதத்திற்குள்ளாக நாம் செல்கின்றோமையானால் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ரமலானை நாம் கடந்து செல்ல வேண்டும். அந்த பாவ மன்னிப்பை இஸ்லாம் இரண்டு விதமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த பெரும்பான்மையான மக்கள் நாம் தெரியாமல் இருக்கிறோம். ஒன்றை இஸ்திக்ஃபார், இரண்டாவது தௌபா. இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுவது என்று அர்த்தம். நான் ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன், அல்லாஹ்விடத்துல கையேந்தி யா அல்லாஹ் இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், யா அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம் பாருங்க. இந்த கோரிக்கைக்கு பெயர் தான் இஸ்திக்ஃபார். அல்லாஹ் நாடினால் இதை ஏற்றுக்கொண்டு நம்மை மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் நம்மை மன்னிக்காமலும் இருப்பான். இது இஸ்திக்ஃபார். ஆனால் இந்த இஸ்திக்ஃபாரை விட அதை விட ஒரு படி மேலாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் இந்த தௌபா என்கின்ற ஒரு வாசலை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். தௌபா என்றால் பாவ மன்னிப்பு கேட்பது அல்ல, பாவ மன்னிப்பை கேட்டு அல்லாஹ்வை நோக்கி நாம் திரும்புவது என்று அர்த்தம். எத்தனை நாட்களாக ஒரு பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன், அந்த பாவங்களை அல்லாஹ்விடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன், இந்த பாவத்தை எத்தனை நாட்களாக நான் செய்து கொண்டிருந்தேன், ஆனால் இனி வரக்கூடிய காலத்தில் நான் செய்ய மாட்டேன் என்ற உறுதிமொழி கொடுத்தேன், இறைவன் பக்கம் நான் திரும்புகிறோமே, இதுதான் தௌபா. இந்த தௌபாவினுடைய பிரதிபலன் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான், வமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா. யார் தௌபா செய்து நல் அமல்களை செய்து ஈமான் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட பிரதிபலனை வைத்திருக்கிறான் தெரியுமா? உலாயிக யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத்.
நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை அனைத்தும் மன்னித்து விட்டான் என்றாலேயே நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஆனா இதை விட ஒரு சிறந்த ஆஃபரை அல்லாஹ் நமக்கு தருகிறான் பாருங்கள். உலாயிக யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத். எந்த பாவத்திற்காக அவர்கள் தௌபா செய்தார்களோ அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுகிறான். அல்லாஹ் அந்த பாவங்களையும் மன்னிச்சிருவான். அந்த பாவங்கள் 1000 பாவங்களை செஞ்சிருக்கிறோமா, அந்த 1000 அப்படியே அல்லாஹ் நன்மையின் கணக்கில் எழுதுகிறான். எவ்வளவு பெரிய அருள் என்று பாருங்கள். அப்ப இந்த ரமலான் மாதம் என்பது அதிகமாக பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்கக்கூடிய ஒரு மாதம், தௌபாவை ஏற்கக்கூடிய ஒரு மாதம். அப்ப இந்த மாதத்தை நாம் பயன்படுத்தி இஸ்திக்ஃபார் செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தௌபா செய்வதில் நாம் ஈடுபட வேண்டும். எத்தனை முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அறிந்தும் இன்றைக்கு வட்டிகளில் மூழ்கி இருக்கிறோம். எத்தனை சமுதாய மக்கள் இன்றைக்கு அறிந்தும் பிற மக்களுக்கு நாம் மோசடி செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் நாம் தெரிந்தும் நம்முடைய உறவுகளை நாம் முறித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பாவங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறோம். அத்தனை பாவங்களுக்குமாக அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்ய வேண்டும். நன்மையான காரியத்தை அறிந்திருந்தும் அதன்பால் நான் செல்லாமல் அலட்சியமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோமே, இதை விட்டும் நான் விலகிய அல்லாஹ் இந்த நன்மையான காரியத்தை நான் தெரிந்து கொண்டதற்கு பின்பாக இத்தனை நாட்களாக நான் அலட்சியமாக இருந்துவிட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருமறை குர்ஆனை ஓதுவது எவ்வளவு பெரிய நன்மை, மறுமையில நம்முடைய தரஜாவை எவ்வளவு உயர்த்தும் என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமா இல்லையா? ஆனால் தினசரி குர்ஆனை ஓதக்கூடிய மக்கள் நாம் எத்தனை பேர் இருக்கிறோம்? தினசரி குர்ஆனை ஒரு வசனத்தை நான் மனப்பாடம் செய்கிறேன், ஒரு வசனத்தை நான் சிந்திக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? எல்லாமே தெரியும். குர்ஆன் ஓதினால் எவ்வளவு சிறப்பு என்று நமக்கு தெரியும். ஆனால் அலட்சியமா இருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் நான் தௌபா செய்யணும். யா அல்லாஹ், இந்த அலட்சியத்தை விட்டு நான் தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ், உனக்கு நான் மீண்டு வருகிறேன் யா அல்லாஹ். இனி வரக்கூடிய காலத்தில் நான் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்கிறேன். இஸ்திக்ஃபாரை விட தௌபாவிற்கு நாம் முன்னுரிமை கொடுத்தோமையானால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அலட்சியங்களையும் நம்முடைய பாவங்களையும் நன்மைகளாக மாற்றுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த வழியில நாம் என்ன செய்யணும்னா அதிகம் அதிகமாக ரமலானை நாம் கழிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் பார்த்தோமையானால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களில் கூட அவங்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க செல்வத்தால் ஏழ்மையில் தான் இருந்தாங்க. மக்களுடைய விருப்பத்தால் அவர்கள் செல்வந்தர், மக்களுடைய ஆதரவால் அவர்கள் செல்வந்தர், நற்பண்புகளில் அல்லாஹ்வுடைய தூதர் செல்வந்தர். இப்படி எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். பொருளாதாரத்தை பொறுத்தளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஏழ்மையில தான் இருந்தாங்க.
ஆனால் அல்லாஹ்வின் தூதருடைய வழக்கம் என்ன தெரியுமா? யார் யாசகம் கேட்டு வந்தாலும் பொருளாதார உதவி கேட்டு வந்தாலும் இல்லை என்கின்ற வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க? தன்னிடத்தில் இருந்தால் அதை கொடுப்பார்கள், இல்லை என்றால் என்ன செய்வார்கள் தெரியுமா? யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களிடத்தில் பரிந்துரை செய்து அந்த யாசகம் கேட்கக்கூடியவருக்கு அதை வாங்கி கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல அடிப்படை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எப்படிப்பட்ட முன்மாதிரி என்று பாருங்கள். இல்லை என்று சொன்னாலும் தன்னிடத்துல இருக்கிறதா அதை கொடுக்கிறாங்க. இல்லையா யார்கிட்ட இருக்குது, நமக்கு தெரியும் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்குது, கேட்டா கிடைக்கும், பரிந்துரை செஞ்சு அதை வாங்கி கொடுக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், யார் ஒரு நன்மையான காரியத்தை செய்வதற்கு பிற மக்களை ஏவுகிறாரோ அந்த காரியத்தை அவர் செய்துவிட்டால் அந்த நன்மையும் எனக்கு கிடைக்கும். எனக்கு ஜக்காத்து கடமை இல்லை, ஆனா எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். ஜக்காத்தினுடைய தொகையை ஒருத்தவங்க கேட்கிறாங்களா, நாம என்ன செய்யலாம்? நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட போய் பரிந்துரை செஞ்சு இந்த மாதிரி ஜக்காத்தினுடைய தொகை எங்களுக்கு தேவைப்படுதுங்க, கொடுத்தா நல்லா இருக்கும், அல்லாஹ் நமக்கு இப்படியெல்லாம் நன்மையை கொடுப்பாங்க அவங்க எடுத்து சொல்லி அல்லாஹ் நாடி ஒரு 10,000 ரூபாயை கொடுத்துட்டாங்க வைங்க. 10,000 ரூபாய் ஜக்காத்து செய்ததனுடைய நன்மை அவர்களுக்கு எப்படி கிடைக்கிறதோ அதே போன்று பரிந்துரை செய்த எனக்கும் கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு நற்பண்பை நாம் வளர்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஏனைய காலங்களில் இந்த பண்பை கடைபிடித்தாலும் கூட ரமலான் மாதம் வந்துவிட்டது என்றால் சூறாவளி காற்றை விட அதிவேகமாக என்ன செய்வாங்க, தர்மம் செய்வார்கள், அதிகம் அதிகமாக பொருளாதாரத்தை வாரி வழங்குவார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் இந்த ரமலான் மாசத்துல நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் செலவு செய்வதற்கு முன்வர வேண்டும், நல்ல காரியங்களை செய்வதற்கு முன்வர வேண்டும். ஏனைய காலங்களில் நாம் செய்யக்கூடிய தர்மங்களை விட இந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய தர்மத்திற்கு அல்லாஹ் பன்மடங்காக நமக்கு நன்மைகளை பெருக்கி வழங்குகிறான். அதே போன்று நம்ம மீது ஜக்காத் என்பது கடமையாக இருந்தால் அந்த ஜக்காத்தினுடைய தொகையை குறிப்பிட்ட காலத்துல தான் கொடுக்கணும்னு மார்க்கம் எங்கேயும் சொல்லல, எப்ப வேணாலும் கொடுக்கலாம். நான் ஒரு நகையை வாங்குகிறேன், அந்த நகைக்கு என் மீது நான் ஜக்காத்து கொடுக்கணுமா? வாங்கிய உடனேயும் கொடுக்கலாம், ஒரு 6 மாதம் தாமதித்தும் கொடுக்கலாம், ஒரு வருடம் கழித்தும் கொடுக்கலாம். நம்முடைய இறப்பிற்கு முன்பாக நாம் கொடுத்து விட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் காலவரை இல்லாமல் ஜக்காத்தை எப்ப வேண்டுமானால் நிறைவேற்றலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் மற்ற காலங்களில் கொடுப்பதை விட இந்த ரமலான் மாதத்தில் நாம் ஜக்காத்தை நிறைவேற்றினோம் என்று சொன்னால் ஜக்காத்தை நிறைவேற்றிய நன்மையோடு அதை விட பன்மடங்காக அல்லாஹ் நன்மையை நமக்கு உயர்த்தி வழங்குகிறார். அப்ப ரமலான்ல நாம எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் இது போன்று அல்லாஹ் நமக்கு நிறைய அருளை செய்வதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். அப்ப இந்த ரமலான் மாதம் வரக்கூடிய ரமலான் மாதத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, வீணடிச்சிடக்கூடாது. இப்ப இன்னைக்கு நாம ஜும்மால பேசுறதுனால திங்கட்கிழமை தானே பிறை பார்க்க போறாங்க, செவ்வாய்க்கிழமை தான் ரமலான், அப்ப பார்த்துக்கலாம் நம்ம இருந்துடக்கூடாது. திங்கட்கிழமை கூட எத்தனை பேர் மௌத்தாவும் தெரியாது, நானும் மௌத்தாகலாம், நீங்களும், யாருக்கு எங்கெல்லாம் மௌத்து இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில ஒரு செய்தியை நாம் கேட்டு விட்டோமையானால் இப்பொழுதே நியத்து வைங்க.
இந்த ஜும்மாவை விட்டு கலைந்து செல்வதற்கு முன்பாக நியத்து வையுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை போன்றே ரமலான் மாதத்தை நாம் அடையாவிட்டாலும் கூட அந்த நிய்யத்து வைத்ததன் அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு முழுமையான கூலியை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறான். அப்ப அந்த அடிப்படையில ரமலான் மாதத்தை அடைவதற்கு முன்பாகவே நாம் என்ன செய்யணும்னா, இந்த ரமலானை நாம் எப்படி கழிக்க போகிறோம்? அதிகம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அதிகமாக பொருளாதாரத்தை வாரி வழங்க வேண்டும், அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆன் வசனங்களை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை அதிகமாக வணங்க வேண்டும், பிற மக்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். நாம் என்னென்ன தவறுகளை எல்லாம் இத்தனை நாட்களாக அலட்சியமாக செய்து கொண்டிருந்தோமோ அந்த அலட்சியத்தை எல்லாம் விட்டுவிட்டு இந்த நன்மையான காரியத்தை நோக்கி நாம் விரைய வேண்டும் என்று சொல்லி அந்த நன்மையை நோக்கி நாம் அதிகம் அதிகமாக நாம் முயற்சி எடுத்து முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமாக நம்மிடத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மறுமையினுடைய வெற்றியை நாம் அடைய வேண்டுமையானால் அந்த வெற்றிக்கு முதல் படி நாம் தான் எடுத்து வைக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பது இரண்டாவது. நாம் முயற்சி செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக மாற்றத்தை கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின். ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒரு தவறை அல்லாஹ் எப்பொழுதும் மாற்றி அமைக்க மாட்டான். எப்பொழுது அவன் மாற்றி அமைப்பான் தெரியுமா? ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். அந்த சமுதாய மக்கள் தன்னை தானே மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் மாற்றி அமைக்க மாட்டான். குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நாம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமையானால், மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டுமையானால் அதற்கான முயற்சியை நாம் தான் முதலில் எடுக்க வேண்டும். நாம் முயற்சி எடுத்து விட்டால் அல்லாஹ் தானாக அந்த மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்து விடுவான். அதற்காக வேண்டிய இன்றைய தினத்திலிருந்து நாம் அதிகம் அதிகமாக முயற்சிகளில் ஈடுபடுவோம். ரமலான் மாதத்தை எப்படி நாம் கழிக்கப் போகிறோம் என்கின்ற அந்த திட்டமிடலை இன்றைய தினத்திலிருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் உருவாக்குவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருடைய நியத்துகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் கபூல் செய்து கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து இந்த ஜும்மாவினுடைய குத்துபாவிலே நாம் அனைவரையும் எப்படி அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் ஒன்று சேர்ப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் முன்னாடி வந்து வெளியே நிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் அடையவிருக்கிறோம்.
இந்த ரமலான் மாதத்தை அடையக்கூடிய நாம் இப்ப நம்முடைய பகுதியில நாம உள்ளத்துல பதிய வைக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், நம்முடைய சமுதாயத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயராலேயே நிறைய பிரிவுகளாக நாம பிரிந்து கிடக்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில் நாம இந்த பிரிவுகள் நிறைய கருத்து வேறுபாடுகளுக்கு இரையாகி இந்த ரமலான் மாதத்தை நாம ஒருபோதும் வீணடிச்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க இவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, அதையெல்லாம் விட்டுவிட்டு ரமலான் மாதத்தை இஹ்லாஸாக நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இஹ்லாஸாக நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்கணும் தெரியுமா? யார் எந்த கருத்தை சொன்னாலும் அது குர்ஆன்ல இருந்தால் நான் ஏற்றுக்கொள்வேன். எல்லா கருத்தையும் கேட்க வேண்டியதுதான். கேட்டுவிட்டு யார் குர்ஆனிலிருந்து நமக்கு எடுத்துச் சொல்வது, யார் ஹதீஸிலிருந்து நமக்கு எடுத்துச் சொல்வது, அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களா இருக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத்து நிறைந்த இந்த மாதத்துல அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நாம் அமல்களை செய்தோமையானால் அல்லாஹ் நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக நம்முடைய நன்மைகளை அல்லாஹ் பெருக்கி தருகிறான். அதே நேரத்துல அல்லாஹ் அருளை பெற வேண்டும் என்பதற்காக ரமலானில் நாம் செயல்படுகிறோம். அல்லாஹ் சொல்லிக் கொடுக்காத காரியத்தை செய்தால் அல்லாஹ் அதை எப்படி ஏற்றுக்கொள்வான்? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லும் பொழுது, மன் அமில அமலன், ஒருவர் ஒரு காரியத்தை செய்கிறார், ஆனால் அந்த காரியத்திற்கு என்னுடைய அங்கீகாரம் இல்லை, மார்க்கத்தினுடைய அங்கீகாரம் இல்லை என்று சொன்னால் ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும் என்று சொன்னார்கள். அதேதான் ரமலான் மாதத்திலே. அப்புறம் எந்த காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய அவர் சொல்லுகிறார் இவர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாமே நம்மை குழப்பிக் கொண்டே இந்த கருத்து வேறுபாடுகளுக்கு இரையாகி விடாமல் நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்துக் கொண்டே ரமலான் மாதத்தில் இஹ்லாஸோடு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நம்முடைய செயல்களை நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருடைய கபூல், நம்முடைய அனைவருடைய நன்மைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.